வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். குறிப்பாக பக்தி செய்திகள். இன்று நமது வாலாஜாபேட்டை புகழ்பெற்ற ஸ்ரீ தர்மசாஸ்தா பக்த ஜனசபாவின் சபரிமலை ஸ்ரீ ஐயப்ப சுவாமி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு பூஜை மூன்று நாள் நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த விழாவில் மகா அன்னதானமும் நடைபெற்று வருகிறது. நமது வாலாஜாபேட்டை நகரத்தைச் சேர்ந்த திரு ஸ்ரீ பாலாஜி அண்ணாமலையார் கேட்ரிங் சர்வீஸ் சார்பாக மகா அன்னதானத்தில் சிறப்பான அறுசுவை விருந்தை தயார் செய்து பக்தர்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். இந்த மகா அன்னதானத்தில் கலந்து கொண்டு உணவை உண்ட பக்தர்களும் பொதுமக்களும் அண்ணாமலையார் கேட்ரிங் சர்வீஸ் சார்பாக செய்யப்பட்டுள்ள உணவு அனைத்தும் சுவையாக இருக்கிறது என்று பெருமையுடன் சொல்லி செல்கிறார்கள். திரு ஜி பாலாஜி அண்ணாமலையார் கேட்ரிங் சர்வீஸ் வாலாஜாபேட்டை தொடர்புக்கு தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு தொண்ணூற்றி ஆறு நாற்பத்தி ஐந்து இருபத்தி மூன்று இந்த கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்கள் பகுதியில் சுப விசேஷங்கள் எதுவாக இருந்தாலும் சிறப்பான முறையில் குறித்த நேரத்தில் உணவை தயார் செய்து தருகிறோம். சுவையாகவும் சுத்தமாகவும் குறைந்த விலையில் செய்து தருகிறோம் என்று இன்று ஐயப்ப சாமி ஆலயத்தில் அன்னதானத்தை தயார் செய்து கொடுத்த ஜி பாலாஜி அண்ணாமலையார் கேட்ரிங் சர்வீஸ்.